வணக்கம், வாழ்க வளமுடன். சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பலன்கள். இந்த சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமை மிக்க ராசி என்ன அது அப்படின்னா சிம்மந்தான். மகம் நட்சத்திரம், உத்திரம், அஸ்தம், பூரம், இது எல்லாமே பார்த்துக்கிட்டாலே அரசியல் ஆளுமை மிக்கக்கூடிய ராசி இந்த சிம்மம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருந்த இப்போ கடகத்திற்கு என்னது அட்டம சனி போயிட்டு பயப்படலாம் வேண்டாம். அடுத்த சிம்ம ராசிக்குன்னு பயப்பத்தை கிளப்புவாங்க, அதுவும் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சிம்ம ராசிக்கு ரொம்ப அற்புதமான வருஷம். நிறைய பேர் பயத்தில் இருப்பாங்க, எனக்கு தாங்க சனி பகவான் அஷ்டம சனி எனக்கு தான் வருதுன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யாருக்கு அற்புதமாக இருக்குன்னா சிம்மத்துக்கு தான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம், அதாவது உங்கள் ராசிக்கு பதினொன்றில் குரு வருகிறார், பதினோராம் இடத்துக்குள்ள வருகிறார் குரு. மூன்றாம் இடமா ஐந்தாம் இடமா ஏழாம் இடமும் அவர் பார்வை செய்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றில் வரக்கூடிய குரு பகவான் சுப பலனையும் கொடுப்பார். லாபஸ்தானத்தை அதிகமாக்கி விட்டுருவார். அரசியல் பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமையிலெல்லாம் வெற்றியை தந்துடுவார். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை தந்துடுவார். அரசியலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஆளுமைக்குரியது. புதிய திட்டங்களை வழி தரக்கூடிய வருஷமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவர்களுக்கு இருக்கும். குபேர யோகம் சொல்லக்கூடிய தன யோகத்தையும் கொடுத்துடுவார். திருமண பாக்கியம் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். தட்டிக்கிட்டு இருந்த திருமண பாக்கியமெல்லாம் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். வேலையில் வெளிநாட்டுக்கே சிலர் பார்த்தீங்கன்னா வேலை தேடி போயிருப்பாங்க, திரும்பி வந்திருப்பாங்க, அங்கேயும் வேலை சரியில்லைன்னு. அவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல ஒரு வேலைக்குரிய மாற்றத்தை, சுப மாற்றத்தையும் கொடுத்துருவார். நிறைய வித்தைகளும் கற்றுக் கொடுப்பார். யார் நல்லவங்க, யார் கூட இருந்தவங்க, யார் யார் நம்மளுக்கு துரோகம் செஞ்சால், யார் நல்லவங்க, இதை எல்லாத்தையுமே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கற்றுக் கொடுப்பார். புதிய திட்டங்கள் என்ன செய்யலாம், நம்மளோட ஃப்யூச்சர் பிளான் என்ன, புதிய திட்டங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பிள்ளைகள் வழியில், என் புள்ள வேலைக்கே போல, பிள்ளைகள் வழியிலும் வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிள்ளைகள் வழியிலும் வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் சிலர் பார்த்தீங்கன்னா உயர்ந்த கல்வி தட்டிக்கிட்டு போய் இருக்கும். சிலர் அரியர்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லாத்தையும் கிளியர் ஆகிடும். வேலை வாய்ப்புகள் நூறு சதவீதம் இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தரும். சிலர் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டியிருப்பாங்க, கோயில் கட்டி கோயில் முடிக்காமல் கும்பாபிஷேகம் செய்ய முடியாமல் இருக்கும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அனைத்து கோயில்களும் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பலனையும் தந்துடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கோயில்களும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் செய்த ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபம்.
கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு விசேஷமான சூழ்நிலை தான் தரும். சிலர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம், என் குலதெய்வம் கோயில் கட்டாமல் இருக்குது, முடியாமல் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அளவிற்கு போயிடுவீங்க. மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் உயர ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன? பண உங்களுக்கு வேலை வாய்ப்பு, உத்தியோக வாய்ப்பு அனைத்துமே கிடைக்க ஆரம்பிச்சதுனால மதிப்பு மரியாதை கௌரவம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுமே. அப்போ பிள்ளைகள் வழியிலையும் உயர்வை தந்துடும். புத்திர பாக்கியம் தடை தாமதம் தட்டிக்கிட்டே போயிருந்தனால மருத்துவ ரீதியாகவும் சரி தானாகவும் சரி சுபகாரியத்துக்கெல்லாம் வம்ச விருத்தியை கொடுத்துரும். பதவி பணி உயர்வு, இடமாற்றம், நல்ல ஒரு சுப இடமாற்றமே உண்டு. புதிய தொழில் அமைப்புகள் உருவாகும், அதில் கவனத்தை பார்த்துக்கணும். புதிய தொழில் அமைப்புகள் உருவாகும், கவனத்தை ஆரம்ப பார்த்துக்கணும். ஒரு தொழில் நல்லா தெரியுதா இறங்குங்க, தெரியாத தொழிலில் இறங்க வேண்டாம், கற்றுக்கோங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? பணத்தை முழுமையாக சேர்த்துக்கிட்டு வீடு கட்ட ஆரம்பிங்க. இல்லையா லோன் ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா? உங்களுக்கு உங்களால் அடைக்க முடியும்னா இறங்குறது பெட்டர். சொல்லிட்டார் ஜோசியர், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் வந்துருச்சு, அப்போ நான் கட்ட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல லட்சம் போட்டு வீடு கட்டணும்னு எஸ்டிமேட் போடும்போது அதில் பத்து பர்சன்ட் கூட வச்சிருக்க மாட்டார். கட்ட ஆரம்பிச்சுட்டு கடகாலோட நிற்கக்கூடிய காரியத்தையும் நான் பார்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஜோதிடம் என்றது இல்லை, பொதுவான ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. முழுமையான பணத்தை சேர்த்துக்கிறதுக்கு அந்த தடை தாமதத்தை விளக்கிறதுக்கு தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார். அதுக்குரிய முயற்சிகளை பண்ணுங்க. அரசு ஜீவனத்திற்கெல்லாம் பலத்தை தரும். எக்ஸாம் எழுதணும் என்ன தாராளமாக எழுதுங்க, அதுக்குரிய முயற்சியில் ஈடுபடுங்க. முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு அனைத்துமே பலனை தரும். அதே போல் மூத்த சகோதரரால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் இருந்தாலும் அது எல்லாமே முடிவுக்கு வந்து அன்பாக ஆயிடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இல்லற வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிலர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட குடும்பத்தில் சேர்ந்து வாழறதையும் பார்த்துருக்கோம். ரொம்ப அற்புதமான வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்காக தான். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி இருக்குது, அந்த கான்செப்ட் விட்டுருங்க. என்ன காரணம்? உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு சுபந்தானே கொடுக்கணும். அப்போ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், அஞ்சாம் முயற்சி ஸ்தானம் த பார்த்தீங்கன்னா இப்போ பூர்வீக பூர்வ புண்ணியம், திருமணத்திற்குரிய மூணு அஞ்சு ஏழாம் இடத்தையும் அவர் பார்வை செய்யும் போது சுபத்தை தானே கொடுப்பார். குரு பார்க்கும் இடம் அனைத்துமே சுபம் தானே. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான வருஷமா இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு அற்புதமாக இருக்குன்னா சிம்மத்துக்கு தான். க அஷ்டம சனின்ற க அந்த மனநலத்திலேருந்து வெளியே வாங்க, பயப்பட வேண்டாம். வா மருத்துவம் பார்த்தீங்கன்னா சிலர் தீராத நோயாக இருந்தாலும் மருத்துவம் மூலியமாக அவர்களுக்கு பலனையும் தந்துடும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கிடும். அதே நேரத்தில் என்னன்னா உடல் நலத்தில் வந்து இந்த சிம்ம ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை மட்டும் பண்ணிடலாம். உடல் நலத்தில் மட்டும் மிக கவனமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டு ஒழிஞ்சிடும். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள்.
கூடா நட்பு கேடு தரும். தேவையில்லாத சிநேகிதர் விட்டு ஒழிஞ்சிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் மூன்றாவது நபரினுடைய தலையீடு வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே பேசி சுமூகமாக முடிச்சுக்கிறது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்காரர்கள் கவனமுடன் சுபகாரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை பார்த்துக்கிறது நல்லது. வாழ்க வளமுடன்.